பாசித் அப்துல் பாசித் அவர்கள் கோஷம் எழுப்புவார்கள்.
எழுந்து நின்று நமது கண்டன குரலை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், S D P I zindabad. விடுதலை விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. வெல்லட்டும் வெல்லட்டும் S D P I நடத்துகின்ற அறவழி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். பாதுகாப்போம் பாதுகாப்போம் வழிபாட்டு உரிமையை
வழிபாட்டு உரிமையை
அறவழியில் பாதுகாப்போம்.
அறவழியில் பாதுகாப்போம்.
எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள்,
எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள்,
பாபரியை இடித்த நாள்,
பாபரியை இடித்த நாள்,
பாசிச எதிர்ப்பு நாள், மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்,
பாசிச எதிர்ப்பு நாள். மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
பாபரி பள்ளி விவகாரத்தில்
பாபரி பள்ளி விவகாரத்தில்
அநீதியை மறக்க மாட்டோம்,
அநீதியை மறக்க மாட்டோம்.
அடையாளங்கள் அடையாளங்கள்,
அடையாளங்கள் அடையாளங்கள்,
ஞான் வாபியும் சாகே ஈர்க்கவும்,
நான் வாபியும் சாகே ஈர்க்கவும்,
மதச்சார்பின் அடையாளங்கள்,
மதச்சார்பின் அடையாளங்கள்.
நீதி வெல்லும் நீதி வெல்லும்,
நீதி வெல்லும் நீதி வெல்லும்,
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்,
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்,
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்,
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.
பாபரியும் பாங்குலி கேட்கும்,
பாபரியிலும் பாங்கொலி கேட்கும்.
ஒன்றிய அரசே பாஜக அரசே,
ஒன்றிய அரசே பாஜக அரசே,
திரும்ப பெறு திரும்ப பெறு,
திரும்ப பெறு திரும்ப பெறு.
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும், வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறு, நீதிமன்றமே நீதிமன்றமே, அனுமதிக்காதே அனுமதிக்காதே, ஆர் எஸ் எஸ் சங்கிகளின் மஸ்ஜித்கள் மீதான உரிமை கோரலை
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறு. நீதிமன்றமே நீதிமன்றமே, அனுமதிக்காதே அனுமதிக்காதே. ஆர் எஸ் எஸ் சங்கிகளின் மஸ்ஜித் மீது உரிமை கோரலை
அனுமதிக்காதே அனுமதிக்காதே, நீதிமன்றமே நீதிமன்றமே, பாதுகாத்திடு பாதுகாத்திடு,
அனுமதிக்காதே அனுமதிக்காதே. நீதிமன்றமே நீதிமன்றமே, பாதுகாத்திடு பாதுகாத்திடு.
அரசியல் அமைப்பு வழங்குகின்ற வழிபாட்டு உரிமைகளை பாதுகாத்திடு பாதுகாத்திடு,
அரசியல் அமைப்பு வழங்குகின்ற வழிபாட்டு உரிமைகளை பாதுகாத்திடு பாதுகாத்திடு.
ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம், ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும்
ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம். ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும்
காத்திட ஒன்றிணைவோம், இந்தியர்களாய் ஒன்றிணைவோம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
காத்திட ஒன்றிணைவோம். இந்தியர்களாய் ஒன்றிணைவோம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
S D P I நடத்துகின்ற
S D P I நடத்துகின்ற
பாசிச எதிர்ப்பு நாளில் முப்பத்தி மூணு ஆண்டுகளான
பாசிச எதிர்ப்பு நாளில் முப்பத்தி மூணு ஆண்டுகளான
அநீதிக்கு எதிராக
அநீதிக்கு எதிராக
மக்களின் தன்னெழுச்சி போராட்டம் வெல்லட்டும்.
மக்களின் தன்னெழுச்சி போராட்டம் வெல்லட்டும்.
தலைமுறைகள் தாண்டியும் போராட்டம் தொடரட்டும்.
தலைமுறைகளை தாண்டியும் போராட்டம் தொடரட்டும்.
தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
S D P I zindabad.
S D P I zindabad.
நன்றி.